ஒரு மனிதன் x மணி நேரத்தில் கற்கும் y வார்த்தைகளுக்கான தொடர்பு y is equal to 52 root x. இங்கு 0 less than or equal to x less than or equal to 9 என கொடுக்கப்பட்டுள்ளது. X இன் மதிப்பு பின்வருமாறு மாறும்போது கற்றல் வார்த்தைகளின் எண்ணிக்கையில் ஏற்படும் தோராய மாற்றத்தை காண்க. மணி 1இலிருந்து 1 புள்ளி மணி, மணி 4இலிருந்து 4.1 மணி. ஓகே, நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்க எக்ஸுக்கும் ஒய்க்கும் ஒரு தொடர்பு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ல வந்து எப்படி சேஞ்ச் ஆகும்னு கொடுத்துருக்காங்க, ஒய்ல எப்படி சேஞ்ச் ஆகும்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் கணக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? Y is equal to 52 பெருக்கல் ரூட் எக்ஸ். ஓகே, நமக்கு ஒய்ல சேஞ்சாக தான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து dy வந்து தேவை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் இன்னும் லைட்டாக சிம்பிளை பண்ணிக்கலாம். அதாவது இது என்னது? 52 பெருக்கல் எக்ஸின் 1/2 அடுக்கு. இதுதான் நம்மளுடைய ஒய். ஓகே, நமக்கு தேவை என்னது? Dy தேவை. So which implies dy is equal to 52 பெருக்கல் 1/2, அதாவது எக்ஸ் பவர் 1/2 வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். ஸோ 1/2 பெருக்கல் எக்ஸ் பவர் 1/2 மைனஸ் 1 பெருக்கல் dx. Okay, so நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து dy is equal to, இதை நம்ம கேன்சல் பண்ணோம்னா நமக்கு இங்கே என்னது 26 கிடைக்கும். So this is equal to 26 பெருக்கல் நமக்கு இது வந்து என்னது 1 பை ரூட் எக்ஸ், அதாவது என்னது எக்ஸ் பவர் மைனஸ் 1/2. ஸோ கீழே போச்சுன்னா என்னது எக்ஸ் பவர் 1/2 இருக்கும். எக்ஸ் பவர் 1/2ஓட மதிப்பு என்னது root x into dx. Okay, இப்போ நம்ம வந்து என்னது மொதல் கணக்கு வந்து பார்க்கலாம். மொதல் கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம்பத்துல எக்ஸ் வந்து என்னதுக்கு 1 அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய டெல்டா எக்ஸ்னுடைய மதிப்பு என்னது? 1.1 மைனஸ் 1 is equal to 0.1. இப்போ நம்ம வந்து இதை கண்டுபிடிக்கலாம். இங்க dy வந்து டெல்டா ஒய்யா மாறும்போது எப்படி இருக்கும் நமக்கு? Delta y approximately equal to 26 பெருக்கல் 1 பை ரூட் எக்ஸ் பெருக்கல் delta x. Okay, so this is equal to 26 பெருக்கல் இங்கே எக்ஸ்னுடைய மதிப்பு என்னது 1. ஸோ 1 பை ரூட் 1 பெருக்கல் 0.1. Okay, so this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? 2.6 கிடைச்சிருக்குது. வார்த்தைகள் அப்படிங்கும்போது என்னது நம்ம முழுசாக தான் எழுதணும். 2.6 வார்த்தைகள் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. So delta y approximately equal to 3. Okay, so நமக்கு என்னது 3 வார்த்தைகள். ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து செகண்ட் பார்ட் போகலாம். செகண்ட் பார்ட்ல வந்து நமக்கு எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆரம்பத்தில் உள்ள எக்ஸ். அதுக்கப்புறம் நம்மளுடைய டெல்டா எக்ஸோட மதிப்பு என்னது நமக்கு 4.1 மைனஸ் 4 is equal to 0.1.
ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது டெல்டா ஒய் கண்டுபிடிக்கலாம். So delta y is approximately equal to 26 பெருக்கல் 1 by root x into delta x. This is equal to 26 பெருக்கல் 1 பை ரூட் 4 டெல்டா எக்ஸ் 0.1. Okay, so this is equal to 26 பெருக்கல் 1 பை 2 பெருக்கல் 0.1. இந்த ரெண்டு 26 கேன்சல் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 13 கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து this is equal to 1.3. இது வந்து அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு 1. ஏன் அப்படின்னா வந்து நமக்கு வார்த்தைகள் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஒரு வார்த்தைகள் அப்படிங்கிறதா வந்து நமக்கு ஆன்சர். இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.